Muthamizh Murugan Maanadu வந்து ஒரு ஒரு வலிமை மிக்கதா இருக்கு அப்படின்னா அதுக்கு காரணம் வந்து இந்த ஆய்வரங்கம் தான். ஆய்வரங்கங்கள்ல உலகம் முழுக்க இருந்து ஹாங்காங், லண்டன், மலேசியா இப்படி போன்ற நிறைய நாடுகள், தமிழ்நாடு, வெவ்வேறு மாநிலங்கள்ல இருந்தெல்லாம் 100க்கும் மேற்பட்ட, அதாவது சுமார் 200க்கும் மேற்பட்டோர் வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. 1000க்கும் மேற்பட்ட விண்ணப்பிச்சிருக்காங்க. அந்த ஆய்வரங்கள்ல நிறைய விதமான தலைப்புகள்ல முருகனை பற்றி, முருகன் சார்ந்து ஆய்வுகள் நடத்தப்பட்டிருக்கு. அந்த ஆய்வுகள்லாம் முடிவுகள் எல்லாம் ஒவ்வொரு அரங்கமாக பிரிச்சு பிரிச்சு அதுக்கு தனித்தனி தலைமை ஏற்று அந்த ஆய்வுகள் எல்லாம், ஆய்வு கட்டுரைகள் எல்லாம் சமர்ப்பிக்கப்பட்டு அது பரிசீலிக்கப்பட்டு அவங்களுக்கான சான்றிதழ்லாம் வழங்கப்படுது. இதுல ரொம்ப முக்கியமா இந்த ஆய்வு அரங்கத்துல பல்வேறு விதமான டாபிக்கள், பல்வேறு விதமான தலைப்புகள்ல பேசியிருந்தாலும் மேடம் வந்து தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தினுடைய பேராசிரியர் முனைவர் சாவித்ரி, இவங்க தொல்காப்பியத்தை தெலுங்கு மொழியில மொழிபெயர்த்திருக்காங்க. செம்மொழி மாநாட்டில் கூட அவங்களுடைய ஆய்வு கட்டுரைகளை சமர்ப்பிச்சிருந்திருக்காங்க. இப்பவும் முத்தமிழ் முருகன் மாநாட்டிலையும் ஆய்வு கட்டுரை சமர்ப்பிச்சிருக்காங்க. என்ன தலைப்பு அப்படின்னா ஆந்திர மாநிலத்தில் சுப்பிரமணியர். அந்த தலைப்பு சம்பந்தமா இவங்களுடைய முடிவுகள் என்ன, ஆய்வு எதையெல்லாம் புதிதாக சொல்லுது அப்படின்னு தெரிஞ்சுப்போம். மேம் வணக்கம். உங்க தலைப்புல நீங்க நடத்தின ஆய்வு முடிவுகள்லாம் என்ன, அதுல என்ன புது தகவல்கள் கிடைச்சிருக்கு?
அதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒர்க் பண்ணுறது வந்து இந்திய மொழிகள் மற்றும் ஒப்பிலக்கிய பள்ளி. அதனால நான் அந்த துறைக்கேற்ற மாதிரியே வந்து ஒப்பீடு நோக்கிலேயே வந்து இந்த தலைப்பை வந்து நான் பார்க்குறேன். இப்போ நான் எடுத்துக்கிட்ட இந்த தலைப்பு வந்து ஆந்திர மாநிலத்தில் விஜயவாடா என்ற ஊரில் ஒரே ஒரு ஆலயம். ஏன்னா அந்த ஆய்வு தலைப்புக்கு வந்து ஒரு எல்லை இருக்குன்றதுனால ஒரு ஊர், அது வந்து அங்கே விஜயவாடாவில் அருகில் இருக்கின்ற மோபி தேவி அப்படின்ற ஒரு ஆலயம். அந்த ஆலயத்தை சிறப்புகளை மட்டும்தான் இதில் சொல்லியிருக்கேன். ஆனால் ஒட்டுமொத்தமாக வந்து பார்க்கும்போது தமிழுக்கும் தெலுங்குக்கும் இருக்கக்கூடிய அந்த முருக வழிபாடு அப்படின்னு சொல்லும்போது அங்கே ஆந்திராவில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா முருகனை வந்து ஒரு நாகர் வடிவில் தான் வந்து அங்கே இது பண்ணுறாங்க. அந்த நாகர் வடிவம் அப்படின்னு சொல்லும்போது அது 6 சுத்துகள் கொண்ட அந்த நாகர் வந்து 6 சுத்துகள் வந்து இருக்கும். இடையில அந்த மேலே சர்ப்பம் வந்து வரும்போது சர்ப்பத்துக்கு கீழே தலைக்கு கீழே வந்து சிவலிங்க வடிவில் வந்து இருக்கும். இந்த வடிவை தான் வந்து ஆந்திர மாநிலத்தில் வந்து முருகனா வந்து வழிபடுறாங்க. ஆனா தமிழ்நாட்டுல வந்து மனித உருவத்துல தான் வந்து வழிபடுறாங்க. இது வந்து மிகப்பெரிய ஒரு வித்தியாசமா பாக்குறோம். இந்த ஸ்டாச்சு வந்து தமிழ்நாட்டுல எங்கேயோ ஒரு இடத்துல, அதாவது திருவண்ணாமலை பக்கத்துல இருக்கிறதா வந்து கேள்விப்பட்டிருக்கேன். அது கரெக்டான இது வந்து எனக்கு தெரியல. ஒரு இடத்துல மட்டும்தான் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க குறிப்பிலே வந்து சொல்லி இருந்திருக்காங்க. ஸோ இது ஒரு வேறுபாடு. ரெண்டாவது வேறுபாடு என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னாக்கா, முருகன் வந்து எப்படி வந்து இந்த பாம்பு உருவமா மாறினாரு, அதுக்கான காரணங்கள் வந்து தெலுங்குல வந்து சொல்லியிருக்காங்க. தெலுங்கு கதைகள், புராண கதைகள்லாம் வந்து இருக்கு. அந்த கதை என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஸ்ரீசைலம் அப்படின்ற அந்த மலைப்பகுதியில முருகன் வந்து அம்மையப்பன் கிட்ட வந்து கோச்சிட்டு மலை மேல வந்து தவம் செய்வது போவாரு. அப்போ அந்த மலைக்கு அடிவாரத்துல வந்து உலாவ போகும்போது வள்ளி வந்து அந்த இடத்துல அவளும் வந்து உலாவ வந்துட்டு இருந்துட்டு இருப்பா. அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு யானை வந்து வள்ளியை வந்து துரத்தும். துரத்தும் போது அந்த இடத்துல வந்து முருகன் வள்ளியை வந்து காப்பாத்துவாங்க. ரெண்டு பேருடைய அழகு ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து மயங்கி காதலிப்பாங்க. இது வரைக்கும் இருக்க கதை வந்து தமிழ்லயும் இருக்கு, தெலுங்குலயும் வந்து இருக்கு. ஆனா அதுக்கப்புறம் சொல்லக்கூடிய கதை வந்து வள்ளி அந்த இடத்துல வந்து முருகன் கிட்ட திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடி சொன்ன விஷயம் அது வந்து மாறுபட்ட நிலையில இருக்கிறதா நான் பாக்குறேன். எப்படி அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா, நீ வந்து நான் வந்து ஒரு நாக வம்சத்துக்கு சார்ந்தவள், அதனால நீயும் வந்து நாகரம் மாறினாதான் என்ன வந்து திருமணம் பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இங்க வந்து வள்ளி எப்படி வந்து நாகவம்சத்துக்கு சார்ந்தவள் அப்படின்ற அந்த செய்தி எப்படி வருது அப்படின்னாக்கா, அவருடைய தாத்தா யாரு அப்படின்னா மகாவிஷ்ணுவுக்கு வந்து பான்புன்னு சொல்லுவாங்க. அதாவது படுக்கையா வந்து ஆயிரத்தில் நாக கொண்ட படுக்கை இருக்கு இல்லைங்களா, அந்த படுக்கையில இருக்கிற அந்த நாகம் ஆதிசேஷன் சொல்லுவாங்க. சோ அந்த ஆதிசேஷனுடைய பேத்தி தான் வந்து வள்ளி. ஸோ இந்த வள்ளி வந்து வளர்ப்பு மகளா ஒரு வேடனுக்கு வந்து மகளா வந்து அங்க வளர்ந்து வருகிறா. அந்த சூழலை தான் ஒரு மானிட பெண்ணா வந்து அங்க மாறி உருமாறி இந்த மாதிரி உலாவ வரும்போது யானை துரத்தி அந்த கதையெல்லாம் வந்து ரெண்டு பேரும் வந்து வருது. ஸோ அதனால வந்து இவளுடைய பூர்வீகம் சொல்லி பார்க்கும்போது நாகவம்சம் அப்படின்றதுனால இவளை வந்து நீங்க வந்து நாகரம் மாறினாதான் என்னை வந்து திருமணம் பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொன்னதுனால வள்ளி மேல இருக்கக்கூடிய அந்த ஈடுபாடுனால முருகன் வந்து நாகமா மாறுறாரு. அதனால தான் வந்து நாகரா வடிவத்துல தான் வந்து ஆந்திர மக்கள் அனைவரும் வந்து வழிபடுறாங்க, நாக வடிவத்துல தான் வந்து வழிபடுறாங்க அப்படின்றது ஒரு ஐதீகமா வந்து அங்க இருக்கு. ஸோ இது வந்து ரெண்டாவது முக்கியமான ஒரு பாயிண்டா வந்து நம்ம சொல்லிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த திருவிழாக்கள் இதெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டுல இருக்கிற மாதிரி வேலு குத்துதல், அதுக்கப்புறமா வந்து காவடி எடுத்தல், அந்த முடி அறுக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் வந்து தமிழ்நாட்டுல என்னென்ன முறைகள் வந்து இருக்கோ அத்தனை முறைகளும் அங்கேயும் வந்து சொல்றாங்க. முக்கியமா அங்க வழிபாடுக்குரிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, எதுக்காக வந்து வழிபடுறாங்க அப்படின்னு சொல்லும்போது அதிகமா வந்து தோஷம் நீங்குதல், செவ்வாய் தோஷம் சொல்றாங்க இல்லையா, அந்த தோஷம் நீங்குதல். அதே மாதிரி குழந்தை பேர் இல்லாதவங்க வந்து அங்க வந்து வழிபட்டாக்கா குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்கும் அப்படின்ற ஒரு இது. ஸோ இந்த ரெண்டு வந்து ரொம்ப முக்கியமா வந்து நிறைய பேர் வந்து இந்த கோவில்ல ஸ்பெஷலா சொல்ல போனா நான் சொன்ன இந்த மோபிதேவி ஆலயம் என்ற இந்த ஆலயத்துல வந்து வழிபட்டு நிறைய பேருக்கு வந்து அது சக்சஸ் ஆயிருக்கு அப்படின்றதுனால முருகனை வந்து இந்த வடிவுல தான் இது பண்றாங்க. இன்னொரு முக்கியமான செய்தி என்னன்னாக்கா, இந்த வள்ளி அப்படின்ற பேர் பார்த்தோன்னா அந்த தமிழ்நாட்டுல நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா ஆந்திராலயம் வந்து இந்த முருகனை வந்து வழிபடுறவங்க வீட்டுல பெரும்பாலான வீடுகள்ல வந்து ஸ்ரீவள்ளி அப்படின்ற பேர்ல வந்து பெண் குழந்தைங்களுக்கு பேர் வச்சிருக்காங்க. அதுவும் ஒரு சிறப்பு என்று நம்ம வந்து சொல்லிக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து இன்னும் சொல்ல போனா நிறைய வித்தியாசங்கள் வந்து இருக்கு, நிறைய வந்து இருக்கு. புராண கதைகள்ல இருந்தெல்லாம் கூட நம்ம வந்து சொல்லலாம். ஸ்கந்தனை வந்து எப்படி புராண கதையில ஸ்கந்த புராணம்ன்றதுல வந்து எப்படி சொன்னாங்கன்னு அப்படியெல்லாம் வந்து இருக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னாக்கா, நம்ம சுப்பிரமணியம் என்ற தலைப்புக்கான ஒரு பொருள்.
இப்போ நம்ம வந்து தமிழ்ல பாத்தீங்கன்னா முருகன் சொல்லுவாங்க, சண்முகன் சொல்லுவாங்க, இப்படியெல்லாம் வந்து பல பேர்கள் வந்து இருக்கு, ஸ்கந்தான் சொல்லுவாங்க. ஆனா அங்க வந்து சுப்பிரமணியம் என்ற பேர் தான் வந்து அதிகமா சொல்லக்கூடிய ஸ்ரீவள்ளி, அப்புறம் சுப்பிரமணியம். இந்த சுப்பிரமணியம் என்ற பேர் வந்து எப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லும்போது, சுப்பிரமணியன் என்றவர் வந்து என்னன்னா ஒரு அருவுருவமான ஒரு கடவுள். ஸோ அந்த அருவுருவமான ஒரு இது வந்து பார்வதி தேவியினுடைய அழகையும் சிவனுடைய அம்சத்தையும் வந்து பெற்று ரெண்டும் வந்து ஒன்றரை கலந்த ஒரு உருவம் தான் வந்து சுப்பிரமணிய கடவுள். அப்ப அங்க வந்து என்ன அப்படின்னாக்கா உருவமற்ற நிலை, அந்த உருவமற்ற நிலை தான் வந்து உருவமா மாறி இருக்கு, மனித உருவமா வந்து எடுத்திருக்கு. அந்த உருவத்துக்கு தான் வந்து விஸ்வாமித்திரர் வந்து அந்த பேர் சுட்டும் விழால சுப்பிரமணியன் பேசுறார். ஏன்னா அருவுருவம் அப்படின்னு சொல்லும்போது வந்து பிரம்மம் அப்படின்ற பிரம்மம் தான் அருவுருவம் அப்படின்ற பொருள். இந்த பிரம்மத்துக்கு முன்னாடி தான் வந்து சு என்ற முன்வொட்டு வந்து சேர்ந்து சுப்பிரமணியம் அப்படின்னு சொல்லிட்டு முதல் முதல்ல வந்து இவர் தான் வந்து பேர் சூட்டும் விழா நடத்தி வச்சது வந்து வேதவியாசர். இந்த செய்தி வந்து தெலுங்கு வரலாறுகள் இருக்கு, தமிழ்ல வந்து நான் படிச்ச மாதிரி எனக்கு வந்து தெரியல. இது ஒரு சிறப்பான ஒரு சுப்பிரமணியம் என்ற பேர் காரணம். மற்றபடி பாத்தீங்கன்னா எல்லாம் வந்து ஈக்குவலா தான் வந்து இருக்கிற மாதிரி நம்ம சொல்லிக்கலாம்.
இப்ப இங்க வந்து முருகன் வந்து புராணங்கள்ல பார்த்தா சிவன் பார்வதியுடைய மகன், விநாயகருடைய தம்பி, அப்படிதான் அங்கேயும் இருக்கா? அங்க நாகர்
அங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா முருகனுடைய பிறப்பு அப்படின்னு சொல்லும்போது சிவனுடைய மகன் தான் சொல்றாங்க. ஏன்னா இதுக்கு வந்து என்ன அப்படின்னாக்கா உங்களுக்கு எல்லாருக்கும் வந்து தெரியும், இந்த அரக்கனை கொல்றதுக்காக வந்து முருக கடவுள் வந்து அவதாரம் எடுத்தாங்கன்னு. அப்ப அந்த மக்கள்லாம் வந்து ரொம்ப அவதிப்பட்டுட்டு இருக்கும்போது அந்த அந்த கடவுள் அவதாரம் வந்து எடுத்து நீ வந்து அந்த மாதிரி அரக்கனை வந்து கொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்ப வந்து இவரு என்ன சொல்வாருன்னாக்கா, அதுக்கு முன்னாடி இருக்கிற அந்த உருவத்துல இருக்கும்போது நான் வந்து ஒரு யோனி இதுல இருந்து வெளியில வரமாட்டேன், பார்வதி தேவி மகளா பிறக்கும் போது பிறக்கணும் சொல்லும் போது எல்லாம் கேட்டுக்கொள்ளும் போது நான் வந்து ஒரு யோனியில இருந்து நான் வெளியில வரமாட்டேன் அப்படின்னு சொல்லும் போதுதான் இவருடைய சிவனுடைய அந்த ஆற்றல்ல வந்து பொய்கைன்னு சொல்றாங்க இல்லையா, அவங்க ரெண்டு பேருடைய சேர்க்கை அந்த ஃபார்ம்ன்றது வந்து அந்த பொய்கையில வந்து வந்து சுயம்புவா வந்து உருவாகிறார். அப்போ அந்த பொய்கையில இருக்கக்கூடிய அந்த கன்னிகள்லாம் வந்து அந்த முருகனை வந்து எடுத்து பால் ஊட்டி வளர்த்துருக்காங்க. ஸோ இது வந்து கதை. இந்த கதை தான் அங்க வந்து இருக்கு, தெலுங்கு இதுல வந்து இருக்கு.
இப்போ நமக்கு வந்து முருகனுக்கு வந்து ஒரு நேட்டிவிட்டி இருக்கு. தமிழ் கடவுள் அல்லது குறிஞ்சி நில தலைவன், தமிழ் குலத்தலைவன், இப்படி எல்லாம் இருக்கு.
ஆமா ம் ஆமா.
அது அங்க என்னவாக அந்த நேட்டிவிட்டி என்னவா இருக்கும் ஆந்திரால?
அங்க வந்து நேட்டிவிட்டின்னு சொல்லும் போது இங்க வந்து என்னன்னாக்கா நம்ம தமிழ் இலக்கியங்களுக்கு உட்பட்ட நிலையில வந்து அங்க தமிழ் இதுல வந்து கொண்டு வந்து நிப்பாட்டி வச்சிருக்காங்க. ஆனா தெலுங்குல பாத்தீங்கன்னா அங்க வந்து அந்த மாதிரி நம்ம வந்து பார்க்க முடியாது. ஏன்னா தெலுங்கு இலக்கியங்கள் இதெல்லாம் பாத்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து சமஸ்கிருத தழுவி வந்து இருக்கு. சமஸ்கிருதம் சொல்லும் போது அஷ்டாதச புராணங்கள்னு 16 புராணங்கள் இருக்கு. அதுல வந்து முக்கியமான புராணம் ஸ்கந்த புராணம். அந்த ஸ்கந்த புராணம்ன்றதெல்லாம் வந்து கந்தனுடைய பிறப்பை பற்றி அதுல வந்து சொல்லுது. சோ அங்க இருந்து தான் வந்து தெலுங்கு மக்கள் வந்து எடுத்து கந்தனை வந்து வழிபாடு செய்கின்ற நிலை வந்து அங்க இருக்கு. இலக்கியங்கள்ல நம்ம வந்து பார்க்க முடியாது அங்க.
அப்ப கந்த வழிபாடுங்கிறது அவங்களுக்கு அவங்களுக்கு அவங்களோட தொன்மமா இல்லாத ஒரு வழிபாடா அல்ல தொன்மமா இருக்கா?
ஆமா, இல்ல தொன்மம்னு சொல்ல முடியாது. ஏன்னா வந்து இது சமஸ்கிருத்ல இருக்கக்கூடிய அந்த ஸ்கந்த புராணத்துல இருந்து எடுத்து கையாண்ட ஒரு இதுதான். ரெண்டாவது, இந்த தமிழ்நாடு வந்து அண்டை மாநிலம் என்றதுனால இங்க இருக்கிற அந்த பிரபாவம் இருக்குல்ல, இன்ஃபுளுன்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த இன்ஃபுளுன்ஸ் தாக்கத்தினால தான் இங்க இருக்கிற அந்த வழிபாட்டு முறைகள் எல்லாமே அங்க இருக்கு.
ஓகே.
உருவ வழிபாடு தான் வந்து வேற வழியா, மற்றபடி இந்த சடங்கு சம்பிரதாயங்கள் இதெல்லாம் பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் அங்க இருக்கு.
ஆனா நாகருக்கு பேரு சுப்பிரமணியன் வைக்கிறாங்க.
சுப்பிரமணியம் வைக்கிறாங்க, சுப்பிரமணிய கடவுள் தான் அங்க சுப்பிரமணியம்.
ஓஹோ,
அதனாலதான் வந்து அங்க பாத்தீங்கன்னா இங்க மாதிரி முருகன், சண்முகன் இந்த மாதிரி பேர்களை விட சுப்பிரமணியம் என்ற பேரு நிறைய பேர் இருக்காங்க. பெரும்பாலான பேர்கள் வந்து சுப்பிரமணியம் என்ற பேர் தான் வந்து அதிகமா நம்ம வந்து பார்க்கலாம். ஜென்ஸ்க்கு வந்து வச்சிருப்பாங்க ஆந்திரால.
ஆந்திரால.
இங்க இருக்கிற மாதிரி இந்த தமிழ் பேர்கள் வந்து அங்க வைக்க மாட்டாங்க.
அங்க தெய்வானை இருக்காங்களா இல்லையா?
தேவசேனான்னு சொல்லிட்டு இருக்கு. ஏன்னா முருகன் வரும்போது ஆட்டோமேட்டிக்கா வள்ளி தேவயானம் வருவாங்க இல்லையா,
இல்ல வள்ளிக்காக ஒரு பாம்பா மாறினாரு. அப்ப தேவசேனா என்ன மாறினாங்க?
பாம்பமான தேவயான கதை வந்து அந்த அளவுக்கு எனக்கு வந்து இது இல்லை, தெரியல.
ஓகே ஓகே, ஏன்னா விருப்பம்
ஏன்னா நான் வந்து இந்த சுப்பிரமணிய கடவுள், ரெண்டாவது வந்து அந்த மோகினிபுரம் என்ற அந்த கதை மட்டும்தான் நான் வந்து இங்க பிரசன்ட் பண்ணதுனால மற்ற இதுக்கு வந்து போகல.
ஊரு.
இது வந்து அடிஷ்னலா தகவலாக தான் நான் வந்து இப்போ சொல்றேன். இந்த ஸ்ரீசைலத்துல வந்து அவங்க மீட் பண்ணி பாம்பை மாறினாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து கூடுதல், அதாவது வேறுபாடு சொல்றதுக்காக வந்து நான் கையாண்டது.
ஓகே ஓகே. உங்களுடைய இந்த ஆய்வு சமர்ப்பிக்கும் போது அந்த நெறியாளரோ அல்லது தலைமை வகிச்சவங்களோ இல்லை ஏதாவது அவங்களுக்கு இது புதுசா தெரிஞ்சுதா அல்லது ஏதாவது அவங்க இன்டர்பிரேட் பண்ணாங்களா இதுல? இது
இல்ல இன்டர்பிரேட்டர் யாருக்குமே அந்த மாதிரி பண்ணல, ஏன்னா டைம் இல்லாததுனால. ஆனா வந்து இதுல வந்து கூடுதல் செய்திகள் நான் வந்து என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொன்னா, இந்த பாம்பு வடிவம் சொல்லுவாங்க இல்லையா, பாம்பு வடிவம் சொல்றது ரெண்டு பாம்புகள் பின்னி இருக்கிற நிலையிலே தான் அந்த வடிவத்தையும் அங்க அதிகமா வந்து சுப்பிரமணியம் என்றதுல இருக்கு. இப்ப இந்த ரெண்டு பின்னி பிணைஞ்சு இருக்கிற அந்த பாம்பு வடிவத்தை வந்து நம்ம யோக நிலையில வந்து கொண்டு போகலாம். யோகம்ன்றது குண்டலினியில வந்து எழுந்து சகசிராரத்துக்கு வந்து கொண்டு போகும்போது அந்த சக்தி அது வந்து பாம்பு ரூபத்துல இருக்குன்னு சொல்லிட்டு அந்த யோக சாஸ்திரமே வந்து சொல்லுது. ஸோ அது ஒரு அந்த ட்ராக் வந்து மாறின ஒரு செய்தி, இதோட கனெக்ட் பண்ணலாம். அந்த பாம்பு வடிவத்துக்கும் யோக நிலையில இருக்க அந்த குண்டலினி தியானத்துக்கும் கனெக்ட் பண்ணலாம். அதே மாதிரி இன்னொன்னு வந்து என்னன்னா, சயின்டிபிக்கா பார்க்கும்போது இந்த குழந்தை பேர்ல வந்து ஆண் பெண்ணுடைய அந்த இது வந்து சேருது இல்லைங்களா, அந்த ரெண்டு இதுவும் வந்து பாம்பு வடிவத்துல இருக்கு அப்படின்றது அது ஒரு குறிப்பை வந்து அங்க கொடுத்துருக்கு. சயின்ஸ் ரீதியாகவும் அங்க வந்து சொல்லி இந்த ஸ்ட்ரக்சரை பேஸ் பண்ணி சொல்லியிருக்காங்க.
அப்ப உண்மையான நாகர் வழிபாடுங்கிறது என்னவா இருக்காங்க? இருக்கா இல்லையா?
இல்ல உண்மையான நாகர் வழிபாடு இருக்கு, நாக தேவதான்னு சொல்லுவாங்க, அது பேர் வந்து நாக தேவதா.
அதுவும் உருவ மாறுபாடு இருக்கா?
அதுல வந்து உள்ள சிவலிங்கம் இருக்கும், சிவலிங்கம் மட்டும் இருக்காது இருக்காது.
இருக்காது.
இப்போ நாக படம் இப்படி எடுக்குதுன்னாக்கா இந்த இடத்துல வந்து படத்துக்கு கீழே வந்து சிவலிங்கம் இருக்கும், இது சுப்பிரமணியர்.
ஓ, இதுதான் சுப்பிரமணியர். இல்லாட்டி
இது இல்லாட்டி வந்து வெறும் நாகர், நாகதேவதைன்னு சொல்லுவாங்க, அல்லது நாகர்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருக்கு.
ஓஹோ, ஓகே ஓகே.
இப்ப ரெண்டாவது நாக தேவதைன்ற சொல்றதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா புற்று இருக்கும், இது வந்து புற்று தான், அங்கேயும் வந்து புற்றும் இருக்கும். ரெண்டாவது மரத்தடியில வந்து அதிகமா வச்சிருப்பாங்க. நம்ம தமிழ்நாட்டுல இருக்கு இல்லைங்களா, வேப்ப மரம் அரச மரம் அடத்துல வச்சு பிரதிஷ்டை பண்ணி வழிபடுறாங்க இல்லையா, அதே மாதிரி அங்கேயும் வந்து இருக்கு.
ஆமா ஆமா, சுப்பிரமணியருக்கும் புற்று
புற்றும் இருக்கு, ஆனா வந்து இது தனி ஒரு கோவிலா வந்து இருக்கு, தனி ஒரு கோவில். ஏன்னா இந்த புற்றுக்கான இந்த நான் பிரசன்ட் பண்ண இந்த மோகினிபுரம் கோவில்ல வந்து புற்றுல தான் வந்து பாம்பா வந்து இருக்காருன்னு சொல்றாங்க. இதுக்கு ஒரு கதை வந்து இருக்கு. என்ன அப்படின்னாக்கா, அந்த பார்வதி பரமேஸ்வரர் வந்து கைலாசத்துல வந்து இருக்கும்போது சனக சனந்தக முனிவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு முனிவர்கள் வந்து இவங்களை தரிசிக்க வருவாங்க. தரிசிக்க வரும்போது வந்து சுப்பிரமணியர் குழந்தை பாலகனா இருந்து அம்மையினுடைய மடியில வந்து அமர்ந்து இருக்கும்போது இவங்க தரிசனம் பண்றதுக்கு வரும்போது அவங்களுடைய கோலம், அதாவது கையில கமண்டலம், காவி உடை, ஜட்டாமுடியெல்லாம் வச்சுட்டு வருவாங்க இல்லையா? அதை பார்த்தோன்னே குழந்தையா இருக்கிறதுனால பார்த்து வந்து கிண்டலா சிரிப்பாரு. அப்போ அம்மை வந்து என்ன பண்ணுவாங்க, அதட்டி இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதட்டுவாங்க. அப்போ அதை அதட்டினதுக்கு அப்புறம் வந்து தன்னுடைய தவறை வந்து தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணுவாரு, அது அந்த தவறைய தெரிஞ்சு பச்சாதாபம் அடையிறதுக்காக இந்த யுகம் முடிகிற வரைக்கும் நான் வந்து பூலோகத்துல போய் பாம்பு வடிவுல இருந்து தவம் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வருவாரு. அப்போ அந்த மாதிரி வந்து இடங்கன இறந்தா அந்த மோகினிபுரம் பாம்பு வடிவமா மாறினால பாம்புன்னும் போது புற்றுதான் இல்லையா, அதனால புத்துக்குள்ள வந்து இருந்து வழிபாட்டு வந்து செய்வாரு. அந்த கதை வந்து அதுல வந்து அதனால புத்துக்கு வந்து வழிபாடு செய்வாங்க. அந்த மேல வந்து இந்த பிரதிஷ்டை, இந்த லிங்க பிரதிஷ்டைன்னு ஒண்ணு பண்ணுவாங்க. அது எப்படி வந்துச்சுன்னா அகத்தியர் கதை வந்து அங்க வருது. என்னன்னா அங்க வந்து விந்திய மலை என்று ஒரு மலை இருக்கு. அந்த மலை வந்து எல்லா மலைக்கும் வந்து அரசனாக வந்து அந்த மலை வந்து இருந்து ரொம்ப ஆணவம் கொண்டு இருந்து இஷ்டத்துக்கு வந்து வளர்ந்துட்டே போறாரு. வளர்ந்துட்டே போகும்போது என்ன ஆகுதுனாக்கா பூமண்டலத்துல இருந்து இந்த ஆகாய மண்டலம், நட்சத்திர மண்டலம் எல்லாருக்கும் மிஞ்சி போனதுனால எல்லாருக்கும் அது ஒரு தடங்களா இருந்து பாதிப்பு ஏற்படுது. அப்போ தேவர்கள் எல்லாம் வந்து என்ன பண்றாங்க, இந்த மும்மூர்த்திகளா இருக்காங்களா, சிவன் பார்வதியும் அப்புறம் லட்சுமி நாராயணன் சரஸ்வதி இருக்காங்க இல்லையா, பிரம்மா. சோ இவங்க கிட்ட போய் முறையிடும் போது அவங்க வந்து யோசிச்சு ஒரு முடிவு எடுத்து இது இவரை வந்து அளக்கக்கூடிய ஒரு தன்மை வந்து அகத்தியருக்கு மட்டும்தான் இருக்கு, அதனால அவரை வந்து வரவழைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது காசியில இருந்து அகத்தியருடைய இடம் வந்து காசிப்பட்டணம். சோ அங்க இருந்து புறப்பட்டு தன்னுடைய மனைவி வந்து லோபமுத்ரா, சோ அப்புறம் சீடர்களோடையும் சேர்ந்து அந்த வழியில வந்து வருவாரு. இந்த கோவில் இருக்கிறது வந்து கிருஷ்ணா நதி ஓரத்துல இருக்கு. அப்ப அந்த இடத்துக்கு வந்து வரும்போது இந்த மலையை கிட்ட வந்து போய் அந்த சொல்லுவாரு, இந்த மாதிரி நான் மனைவினும் சீடர்களோட இங்க வந்து வந்திருக்கேன் நானு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லுவாரு. ஏன்னா குருவா இருக்கிறதுனால கட்டளை இடுவாரு, நான் வந்து இது மாதிரி தென்னிந்தியால வந்து உலா வந்து எங்க விகார யாத்திரைக்கு வந்து நான் போயிட்டு இருக்கேன், நாம திரும்பி வர வரைக்கும் நீ அசையாம இருக்கணும்னு சொன்னதுனால அப்போ வளர்ச்சி நின்றுடும் இல்லையா. அப்போ வந்து அந்த மாதிரி கட்டளை இட்டுட்டு கிளம்பி போயிடுவாரு. அதனால அங்க வந்து அங்க இதுவாயிடும், ஸ்டாப் ஆயிடும். அது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த அகத்தியர் என்ன பண்ணுவாரு, சந்தியாவந்தனம் பண்றதுக்கெல்லாம் வந்து ஈவினிங் டைம்ல காலையிலயும் வந்து சூரியனை பார்த்து சந்தியாவந்தனம் பண்ணுவாங்க இல்லையா. சோ அந்த சந்தியாவந்தனம் பண்றதுக்காக நீராடிட்டு ஒரு மரத்துக்கிட்ட வந்து வருவாரு. அந்த மரத்துக்கிட்ட வந்து பார்க்கும்போது சுத்தில வந்து பாம்பு புற்றுகள் நிறைய இருக்கும். அப்போ ஒரு பாம்பு புத்துல வந்து நல்ல ஒரு பிரகாசமான ஒரு ஒளியும் ஓம்காரம், அது ஓம் நமச்சிவாயா என்ற ஒரு ஓம்கார மந்திரம் வந்து தெரியும். அப்போ இவர் வந்து அகத்தியர் முனிவரா இருக்கிறதுனால தன்னுடைய திவ்ய திருஷ்டினால மூன்றாம் கண்ணு அந்த திவ்ய திருஷ்டினால வந்து என்ன பண்ணுவாரு, அந்த புற்றுல இருக்கிறது யாருன்னு சொல்லி பார்ப்பாரு. அப்போ அந்த மாதிரி பார்க்கும்போது உள்ள வந்து சுப்பிரமணியர் பாம்பு ரூபமா இருந்து தவம் செய்யறார். ஓம் நமச்சிவாயான்ட்டு மந்திர தன்னுடைய தகப்பனுடைய மந்திரத்தை வந்து சொல்லி அங்க இது பண்ற மாதிரி இருக்கும். அப்பதான் வந்து எவர் பண்றார், அவர் என்ன பண்றாரு, ஒரு சிவலிங்கத்தை அங்க வந்து சிவனை நினைச்சு இது பண்றதுனால அந்த புத்துக்கு மேல சிவனை வச்சு அவங்க வந்து குமார ஸ்தலம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேரையும் அவர் வந்து வைக்கிறார். அந்த இடத்துல வச்சுட்டு அவர் வந்து போயிடுறாரு. அதுக்கப்புறம் தான் வந்து அந்த ஊர்ல வந்து ஒரு குழவன் பானை செய்யற அவருடைய கனவுல வந்து இந்த குமாரசுவாமி வந்து போய் நான் உள்ள இருக்கிற என்னை வந்து வெளியில எடுத்து இது மாதிரி எனக்கு ஆலயம் கட்டணும் அப்படின்னு சொன்னோன்னே அவர் வந்து அங்க இருக்கிற பெரியவங்களெல்லாம் ஊர் பெரியவங்களெல்லாம் சேர்ந்து எல்லாரும் ஒன்று கூட்டி அந்த கோவிலை வந்து கட்டுவாங்க. கட்டி இது நல்லா வந்து பிரசித்தி பெற்றதா இருக்கு. ஆந்திரால இருக்கக்கூடிய அத்தனை கோவில்லையும் இந்த கோவில் வந்து ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்றதா வந்து அங்க இருக்கிறவங்க வந்து சொல்றாங்க.
ஆந்திரால நிறைய இடங்கள்ல இதே மாதிரி கோயில் இருக்கு.
நிறைய கோவில் இருக்கு. அது நாகரா வந்து வழிபடுறாங்க இல்லையா, சுப்பிரமணியரா வந்து முருகனை வழிபடுறதுனால
வேற எங்கேயும் இந்த மாதிரி வழிபடுறாங்களா முருகனை?
இல்லை, நிறைய இடத்துல வந்து இந்த மாதிரி தான் வந்து வழிபடுறாங்க.
வேற எந்த மாநிலங்கள்ல?
வேறு அதாவது இப்போ நெல்லூர் வந்து பாத்தீங்கன்னாக்கா அங்கேயும் வந்து அங்க தமிழ் ஊருன்னே ஒரு தமிழர்கள் இருக்கிற இடம்னுட்டு ஒரு இடம் இருக்கு. அங்கேயும் வந்து குமாரசுவாமி ஆலயம்னு சொல்லிட்டு ஒண்ணு இருக்கு. எல்லா இடங்கள்லயும் வந்து இந்த மாதிரி முருக இது வந்து சிவலிங்க வடிவில் இருக்கிற பாம்பு அதுலதான் வந்து வழிபாடு செய்யறாங்க.
ஓ,
அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு வேறுபாடுன்னு நம்ம வந்து சொல்லலாம்.
வேற மாநிலங்கள்ல?
வேறு மாநிலங்கள்ல வந்து எனக்கு அந்த அளவுக்கு வந்து தெரியல.
Thank you.
நன்றி.
நம்ம அந்த ஆய்வரங்கம் வந்து முருகனை வெவ்வேறு கோணங்கள்ல, வெவ்வேறு பாதைகள்ல, வெவ்வேறு வழிகள்ல தெரிஞ்சுக்கிறதுக்கு உண்டான, இன்னும் நெருங்குறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அளிக்கும்னு எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஒரு வகையில அது ஒரு வகையில உண்மையாயிருக்கு. நான் ஒரு முருகன் அப்படிங்கிற ஒரு தத்துவம் வந்து விதை அப்படின்னா அந்த விதையிலிருந்து பல நூறு பல லட்சம் கிளைகள் வந்து பறந்து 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 போயிருக்கு. அதுல ஒரு கிளை தான் இப்போ ஆந்திர மாநிலத்தில் சுப்பிரமணியர் அப்படிங்கிற ஒரு ஆய்வு முடிவு. இந்த மாதிரி நிறைய ஆய்வுகள் நடந்திருக்கு. ஒரு வகையில மாநாட்டு ஆய்வரங்கம் வந்து நமக்கு புதுசு புதுசா நிறைய கதவுகளை திறந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு தான் தோணுது.
கட்டாயம்.